ஹாய் எல்லோருக்கும் வணக்கம், welcome to Vijiith View. So இந்த வீடியோவில் நம்ம பிக் பாஸ் சீசன் எயிட் தமிழுக்கான லைவ் ஸ்ட்ரீமிங்கில் நடக்கக்கூடிய விஷயங்களை பற்றி தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ப்ரொமோ டூ நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஜாக்குலின் வந்து கொஞ்சம் ட்ரிகர் பண்ணி விட்டு வேற லெவலில் பவித்ரா வந்து கொஞ்சம் டென்ஷன் ஆனாங்க அப்படிங்கிறது தான். இன்னொரு பக்கம் தர்ஷா குப்தாக்கும் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி ஒரு ஃபீல் ஆயிடுச்சு. ஏன்னா தர்ஷா தான் மொதல் அப்படின்ற மாதிரி ஃபைனல் பண்ணி வச்சுருந்தாங்க. அதுக்கடுத்து அதாவது ஆக்சுவலாக மொதல் பவித்ரா தான் வந்தாங்க. அடுத்து ஓட்டிங்கில் மாற்றும் போது தர்ஷா வந்து ஓகே அப்படின்ற மாதிரி வந்து வந்துச்சு. கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி பவித்ரா அந்த மாதிரி வந்து பண்ண உடனே பவித்ராவே போட்டோம் அப்படின்ற மாதிரி ஒரு பேட்டர்னில் வந்து அனுப்பிட்டாங்க. ஸோ ஜாக்குலின் கேட்ட கேள்வி அப்படிங்கிறது ஆனந்தி கிட்ட என்னங்க அது பாவம்னு சொல்லிட்டு இப்போ திருப்பி அவங்களே அனுப்புகிறாங்க, ஒரு கரெக்டான ஒரு ஆள் வந்து போனாங்களா அப்படிங்கிறது வந்து நமக்கு டவுட்டாக இருக்குது அப்படின்ற மாதிரி ஆர்ஜே ஆனந்தி கிட்ட வந்து சொல்கிறாங்க. ஆக்சுவலாக பிக் பாஸ் வந்து சொன்னது வந்து பெண்கள்லேருந்து ஒருத்தவங்க அங்கே போகணும், ஆண்கள்லேருந்து ஒருத்தவங்க இங்கிட்டு வரணும், சரியா? வர்றவங்க வந்து எப்படினாலும் மாற்றங்கள் அப்படிங்கிறது நீங்கள் செய்யலாம். அதாவது நீங்கள் ஆண்களுக்கே விளையாடலாம், இல்லை பெண்களுக்கு கூட விளையாடலாம் இங்கே இருந்துக்கிட்டு அப்படின்ற மாதிரி, அது உங்களுடைய இஷ்டம். அப்புறம் நாமினேட் பண்ணலாம் நீங்கள் அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட ஐடியாஸ் வந்து கொடுத்துட்டாரு. ஸோ இதை பிளானாக வச்சு கேர்ள்ஸ் டீம்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளான் போடுறாங்க. அதாவது பவித்ரா என்ன சொல்கிறாங்கன்னா, நான் அங்கே போனால் ஒரு ஸ்லீப்பர் செல் மாதிரி தான் இருப்பேன், நான் வந்து உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற மாதிரி தான் இருக்கும், ஆனால் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேன், உங்களுக்கு தான் எல்லா ஆதாரங்களையும் திரட்டி கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி இந்த சைடு வந்து பவித்ரா பிளானு. அதே மாதிரி அந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா அர்ணவ் வந்து நீ என்ன பண்ணுறேன்னு தெரியாது, உள்ளே போயிட்டு அப்படியே நல்ல மாதிரி நடிச்சு எல்லாத்தையும் வந்து முதுகில் குத்திட்டு வந்துரு அப்படின்ற மாதிரி அர்ணவ் வந்து இந்த சைடு ஒரு பில்டப் கொடுக்குறாரு. இது பேசிக்காக எல்லா சீசனும் பண்ணுற ஒரு விஷயம் தான். இதில் வந்து பெருசாக ஒரு இம்பாக்ட் வந்து கிரியேட் ஆகுமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. ஏன்னா as far as the game is concerned, கேமுடைய அடுத்த டைமென்ஷனுக்கு போகணும் அப்படின்னா இதுதான் பிக் பாஸ் எதிர்பார்க்குறான் அப்படிங்கிறத தெரிஞ்சு அவங்க ஆடுறாங்க. ஆனால் உள்ளே போகிறவன் இருக்கான் பார்த்தீங்களா, அவன் தான் உண்மையிலே ட்ரம்ப் கார்டு, சரியா? அவன் ஆம்பளைங்களுக்கு விளாட்றானா இல்லை பொம்பளைங்களுக்கு விளாட்றானா அப்படின்றதை தாண்டி அந்த கேமை எப்படி போக போகுது, ரூல்ஸ் எப்படி வரப்போகுது அப்படிங்கிறத வச்சு யாருக்கு சப்போர்ட்டாக ஆடுறான், யாருக்கு வந்து அப்போஸ் ஆடுறான் அப்படிங்கிறது. ஆனால் இப்போதைக்கு பிளான் வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிள், உள்ளே போகிற மாதிரி போய் ஊடுருவி அவங்ககிட்ட இருக்கிற இதெல்லாம் வந்து இது பண்ணிட்டு கடைசி நான் சப்போர்ட் பண்ணுறது கேர்ள்ஸ் டீம் தான், கேர்ள்ஸ் போகிறவங்க. பாய்ஸ் அதே மாதிரி உள்ளே ஊடுருவி போய் எல்லாம் பண்ணிவிட்டு கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே போய் பாய்ஸ் டீம் தான் சப்போர்ட் பண்ணுவோம் அப்படின்றது தான் அவங்க பண்ணி வந்திருக்காங்க. பட் பிக் பாஸ் இதில் இவங்க பேசுனதுக்கு ஆப்போசிட்டாக ஏதாவது ஒரு ட்விஸ்ட் வைப்பாரா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அப்படி வச்சாருன்னா சும்மா தாறுமாறு தக்காளி சோறு வேற மாதிரி ஒரு டைமென்ஷனில் இந்த கேம் வந்து பார்த்தீங்கன்னா ட்ராவல் ஆகும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இது ஒரு பக்கங்க. அடுத்து ஒரு பெரிய பஞ்சாயத்து என்ன அப்படின்னா, அந்த ஜாக்லின் வந்து நடுவில், அதாவது மொதல் ஓட்டிங்கில் ரெண்டு ஓட்டு பவித்ரா லீடிங்கில் தான் இருந்தாங்க. அப்போ ஜாக்லின் வந்து ஒரு லெவல் போயிட்டு இந்த மாதிரி இவ என்ன பாவம்னு சொல்லி தானே ஓட்டு போட்டீங்க அப்படின்ற மாதிரி சொல்லி விட்டாங்க. உடனே இவ கேட்குறாங்க, அப்படின்னா அது போக தேவையில்லைங்க, எனக்கு எதுக்கு இப்போ ஓட்டிங் வைக்கிறீங்க, அப்போ நான் வந்து நம்பிக்கை இல்லைன்னு தான் திருப்பி ஓட்டிங் வச்சிருக்கீங்களா, சரிங்களா? அந்த மாதிரி வந்து அவங்க பேசும்பொழுது டக்குன்னு வந்து ஒரு மாதிரி ஆயிட்டாங்க, டென்ஷன் ஆயிட்டாங்க. டென்ஷன் ஆகிட்டு அவங்க பாட்டு வெளியே போயிட்டாங்க. இந்த மாதிரி என் மேலே நம்பிக்கை வைங்க, நான் உள்ளே போய் என்ன பண்ணுவேங்கிற நம்பிக்கை எனக்கு வைங்க, அதுக்கடுத்து நீங்கள் வந்து டிசைட் பண்ணிக்கோங்க. நான் அப்படிலாம் வந்து நீங்கள் சும்மா அனுப்புறதுக்கு நான்லாம் வந்து ஆள் கிடையாது, என் மேலே நம்பிக்கை வச்சு நீங்கள் அனுப்புனீங்கன்னா நான் போய் சும்மா கல்லாக கட்டி வேறு லெவலில் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. இந்த சைடு இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்லின் வந்து இதெல்லாம் செட் ஆகாது, நீ போகக்கூடாது அப்படின்ற மாதிரி கொஞ்சம் அவங்கள கலாய்க்கிற மாதிரி சில விஷயங்கள் பண்ணுறாங்க. பட் ஜாக்லின் இந்த இடத்துல ஃபெயில் ஆகிட்டாங்க. பவித்ரா நினச்ச மாதிரியே உள்ளே போயிட்டாங்க. ஸோ எப்படியோ அழுது அடம் பிடிச்சோமோ இல்லையோ நான் வந்து போயிடுறேன்ட்டு. இப்போ என்னன்னா பவித்ரா இல்லாமல் அடுத்து தர்ஷாக்கான டிஸ்கஷனும் போயிட்டு இருந்துச்சு. தர்ஷா இப்போ போகாததுக்கு அவங்க ரொம்ப வருத்தப்பட்டு அவங்க ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ கேர்ள்ஸ் டீமில் யூனிட்டி அப்படிங்கிறது சுத்தமாக இல்லை. ஸோ அது இல்லாமல் இருக்கிற வரைக்கும் பாய்ஸ் டீம் தான் இந்த வட்டம் கப்படிக்க போகிறோம். இவங்கெல்லாம் அழிச்சிட்டு இருப்பாங்க. அந்த சைடு வந்து ராஜு மாதிரி ஒருத்தர் மிச்சர் சாப்பிட்டு கப் வந்து எடுத்துரும் அப்படிங்கிறது தான். இன்னொரு பக்கம் பாய்ஸ்க்கான டிஸ்கஷன் ஃபுல் அண்ட் ஃபுல் ரவீந்தரோடைய ஹோலில் தான் போயிட்டு இருக்கு. ரவீந்தர்ரா அப்படின்ற மாதிரி உட்காந்து போட்டு புழிஞ்சு எடுக்கிறாரு மனுஷன். இந்த மாதிரி இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம் அப்படின்றதை தாண்டி ஒவ்வொரு விஷயமும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் சொல்ல சொல்ல எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா பூம் பூம் மாடு மாதிரி மண்டையாடிட்டு இருக்காங்க. சரி சார் சரி sir sir okay sir okay sir சொல்லிட்டு ஸோ எல்லாரும் அடுத்து அவங்களும் ஓட்டிங்கில் போகிறாங்க. ஓட்டிங்கில் முத்துக்குமரன் வந்து லீடிங்கில் வராங்க. ஸோ முத்துக்குமரன் வந்து அவங்க அனுப்புகிறாங்க. ஸோ பாய்ஸ் சார்பாக முத்துக்குமரன், கேர்ள்ஸ் ஆகிற பவித்ரா ரெண்டு பேரும் வந்து அப்படியே எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறாங்க. பொட்டி படுக்கையெல்லாம் கட்டிட்டு ரெடியாக இருங்கப்பா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. சரிங்களா? இதுதான் இன்னைக்கு நடந்தது. ஆனால் இது தேவையில்லாத ஒரு ஃபைட்டு தான் கேர்ள்ஸ் பொறுத்த வரைக்கும். எனக்கு சும்மா நச நசன்னு கத்திட்டு இருக்காம சுனிதா நல்லா பாயிண்ட்ல சொன்னாங்க. அதாவது இவங்க கிட்ட ஜாக்குலின் கிட்ட அந்த மாதிரி நீ ஓவராக போயிட்டு உனக்கு நீ போற அப்படின்னா அதெல்லாம் கிடையாது, எனக்கு நீ வேணும், நீ போய் அங்கே என்ன பண்ணுவேன்னு தெரியாது, கேம் ஆடுவேன்ட்டு, எனக்கு நீங்கள் இங்கே ஸ்ட்ராங்காக வேணும் அப்படின்ற மாதிரி ஓப்பனாக வந்து சுனிதா சொல்லிட்டாங்க. நீ இந்த கேம்லாம் ஏன்டா ஆடாத அப்படின்னு சொல்லிட்டு. இதுதான் நடந்துச்சு. உங்களுடைய கருத்துக்கு சொல்லி மீண்டும் சந்திப்போம். Good bye.